Hello friends, welcome to eating challenge Karthick. இன்னைக்கு நம்ம சேலஞ்ச் என்னன்னாக்கா, ரொம்ப நாளாக ஒருத்தர் வந்து கேட்டுகிட்டே இருந்தார். ஸ்ரீலங்காவிலேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், களியும் மட்டன் குழம்பும் வச்சு செய்யுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காரு. எனக்கும் செய்யணும்னு ஆசையாக தான் இருந்தது. ஆனால் கொஞ்சம் சூழ்நிலைகள் ஒத்து வரல. அதனால் இப்போ நம்ம அந்த வீடியோவை பண்ணிட்டோம். இதை எவ்வளோ கஷ்டப்பட்டு இதை நாங்கள் செஞ்சுருக்கோம். ஏன்னா முத முறை செய்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் களியை இதை வந்து எப்படி சாப்பிட்ருக்கேன்னா, கூலாக கரைச்சி வேணால் சாப்பிட்ருக்கேன். ஆனால் இந்த முறை தான் வந்து இதை வந்து யானைக்கு பிண்டம் உருட்டுற மாதிரி உருட்டி வச்சுருக்கோம். இதை எப்படி செஞ்சோன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்து வந்துடுங்க. இப்போ வந்து இலையில இதை எடுத்து வச்சிருவோம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. ஆக மொத்தம் 15 இருக்குது. இதுதான் இன்னைக்கு நம்ம சாப்பிட போகிறோம். இன்னும் வாய் குழலுது. ஓகே, இது கூட என்ன வச்சுருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, ஏற்கனவே சொல்லியாச்சுல, மட்டன் கிரேவி. இதை செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சுருக்கோம் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், வழக்கம் போல தான் செஞ்சுருக்கோம். மட்டனை தனியாக கொஞ்சம் எடுத்து செஞ்சாச்சு. இது இல்லாமல் இன்னும் குழம்புலையும் மட்டன் இருக்குது. அதை முதல்ல குழம்ப வாங்கிக்கிறேன். அடுத்து ஓ மட்டன் பீஸை ஆஹா, வீட்லேயே செஞ்சது வேற லெவல் டேஸ்ட்டில் இருக்குது. இந்த முறை செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதை வந்து செய்முறை கூட நாங்கள் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ்லேயும் போடுறேன். சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இன்னும் 3, இப்போ 3 முதுகெலும்பு. ஆஹா, ஓ, முக்கியமானதே சாப்பிடாம விட்டேனா? முறையாக களி. ப்ரோ, இது உங்களுக்காக தான். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், பின் பண்ணி வச்சிடுறேன். சாரி, எனக்கு வந்து அவர் வாட்ஸ்அப்லலாம் எனக்கு காண்டாக்ட் பண்ணார், இந்த வீடியோவை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. இதில் கொஞ்சம் கிரேவி குழம்பு இருக்குது, அதை தொட்டு ஒரு உருண்டையை வாய்க்குள்ளே போட்டு பார்ப்போம். எப்படி இருக்குன்னு தெரியல, நல்லாயிருக்கும் தான் நினைக்கிறேன். வாய் பசை பிடிக்கிற மாதிரி பிடிச்சிச்சு. இது வந்து அந்த கிரேவி வந்து இதில் இறங்க மாட்டுது. நாங்கள் செஞ்ச கிரேவி வந்து இதில் இறங்கலை. நாங்கள் சாப்பாட்டுக்கு எப்படி வழக்கமாக நாங்கள் சாப்பாட்டுக்கு செய்கிற மாதிரி செஞ்சோம். இதுக்கு தனியாக செய்யணுமான்னு சொல்லிட்டு தெரில. ஒரு வேளை பிணைஞ்சி சாப்பிட்ணுமோ குழம்புல. இருங்க, இன்னும் கொஞ்சம் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அதாவது களி தனியாக, குழம்பு மேலே லேயர்லேயே குழம்பு போயிடுது, உள்ளார வெறும் களி தானே இருக்கும். இது நல்லாயிருக்கு, இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஆஹா, குழம்பு கூட அப்போ பிணைஞ்சி சாப்பிட்ணும். இது எப்படி நான் பிணைஞ்சி சாப்பிட்றது? பேசாமல் குழம்புக்குள்ளேயே. ஆமாம், அதான் கரெக்டாக இருக்கும். குழம்பு அப்போ உள்ளே எடுத்துருவோம். அப்படி குழம்புலையும் கறிகள் இருக்கிறது. குழம்ப ஊற்றி சாப்பிட்றத விட இன்றைக்கி நம்ம குழம்புல முக்கிய சாப்பிடுவோம். ஓகே. வாவ். ஆமாம், குழம்பு நிறைய வச்சு சாப்பிடும்போது தான் அந்த டேஸ்ட்டு வருது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் குழம்பு கூட மிக்ஸ் ஆகலை இந்த களி. நல்லா அப்படியே அழகாக வலிக்கிட்டு போகுது. அருமையாக இருக்குது. சஜஷன் பண்ணவங்களுக்கு நன்றி. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு லைக்கை பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுங்க. இப்போ நம்ம சேலஞ்சுக்குள்ளே போயிடலாம். எலும்புகளை எடுத்து வைத்து விட்டு மட்டன் எனக்கு வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்குது இன்னைக்கு.
ஒரு உருண்டைய டேஸ்ட் பார்த்தாச்சு. ஓகே, சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணிடலாம். Ready? 3 3 3 3 2 2 2 2 1 1 1 1 start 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 start. இந்த களி உங்களுக்கு தெரியாது இல்லையா? அதனால இந்த களி எடுத்து உள்ளார போட்டு பேசிக்கிட்டே இருக்கானே தவிர பாம்பை வெளிய விட மாட்றானே, சாப்பிட மாட்றானேன்னு சொல்றீங்களா? Start start start. இது வேற அதிகமாக சாப்பிட்டா வயிற்றால ஓடுங்கலாம் சொல்கிறாங்க ஒரு சிலர். இவ்வளோ வச்சு சாப்பிட்றேன், நாளைக்கு பின் விளைவுகளை எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. சாப்பிடுவோம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இந்த வகை வாட்டமாக இருக்கும். இது வேகமாக சாப்பிட்டா கண்டிப்பாக இது வந்து அடைச்சிக்கும் தொண்டையில். கண்டிப்பாக பார்க்கும்போதே, அதாவது அந்த ஃபீல் தெரியுது உள்ளே போகும்போதே. எப்படி சொல்கிறது, அப்பப்போ குமட்டுற மாதிரி தான் இருக்குது. குழம்பு கம்மியாக இருக்கும்போது, அதாவது குழம்பு நல்லா
பிணைஞ்சே சாப்பிடுவோம், வேற வழியே இல்லை. நல்லா நல்லா வச்சு அழுத்தி அழுத்தி பண்ணி நல்லா இருக்கும்.
கொஞ்சம் கஷ்டமான டாஸ்க் தான்.
டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. ஆனால் போக போக அது வேற மாதிரி வேற மாதிரி மாறுது. தள்ளு தள்ளு தள்ளு, உள்ளே எந்த அளவுக்கு வேகமாக போகுதோ அந்த அளவுக்கு வெளியே தள்ளுது. இன்னும் 1 2 3 4 5 6. ஐயோ, ரைட்ரா. நேராக பாத்ரூமுக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன் இப்போ. வரமாட்டுது. ஏப்பமே வர மாட்டுது, அது அடைச்சிக்குது. சாப்பிட்றலாம் சாப்பிட்றலாம். சரி, இதை கொஞ்சம் உள்ள தள்ளுவோம், டேஸ்ட் மாறும். கை கொழுப்பு. இப்போ நல்லா டேஸ்ட் மாறிடுச்சு. கும்பிட்டுதே கும்பிட்டுதே, பயங்கரமாக கும்பிட்டுதே. இவ்வளோ மட்டன் இருந்தும் புண்ணியெல்லாம் போகுதே.
இந்த வீடியோ சிறப்பா வெறுப்பா ஒரு மாதிரி முடிஞ்சதில்ல, முடிஞ்சிச்சு இல்லை, முடிச்சு விட்டாங்க. ஓகே, நல்லா தான் இருந்தது. அது மொதல் முறை நான் இந்த மாதிரி களி வச்சு சாப்பிட்றேன்ல, கூலாக குடிக்க சொன்ன கூட கரைச்சி குடிச்சிருக்கலாம் போல். ஆனால் இத்தனை உருண்டை, இப்போ 10 உருண்டை சாப்பிட்டேன். 10 உருண்டைக்கு 10 உருண்டை சாப்பிட்டேன். இந்த 10 உருண்டையும் கூலாக கரைச்சாக்கா ஒரு குடும்பமே இல்லை, 2 குடும்பமே, ஏன்னா தண்ணி ஊற்றி கரைக்கிறேன்ல, அதனால் சொல்கிறேன், 2 குடும்பமே சாப்பிட்லாம், குடிக்கலாம். அந்த அளவுக்கு கூழ் இதில் அதிகமாக செஞ்சுது. 1 கிலோ செஞ்சோம். 1 கிலோ செஞ்சு உருண்டை பிடிச்சி வச்சோம், அந்த 15 உருண்டையாக. மீதி இருக்கிற அந்த உருண்டைகளை வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்துருவோம். ஏன்னா அது எதுவும் நான் கை வச்சு எதுவுமே பண்ணல, அப்படியே தான் இருந்தது. அதனால் அவங்கள்ட்ட கொடுத்துடலாம். ஆனால் கடைசியாக வந்துருச்சு எல்லாம், இப்போ கிளியராக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, கிளியர் ஆகிடுச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்து எந்த மாதிரிலாம் வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பண்ணுறேன், நீங்கள் சொல்கிற கமெண்ட்லாம் ஒவ்வொரு வீடியோவாக பண்ணுறேன், கண்டிப்பாக பண்ணுறேன். இதுக்கு மேலே நான் கமெண்ட்ஸை பார்க்காம இருக்க மாட்டேன். நீங்கள் பண்ணுற எல்லா கமெண்ட்ஸுக்குமே நான் பார்க்குறேன், ரிப்ளை பண்ணுறேன். ஒரு சில கமெண்ட்ஸ், எல்லா கமெண்ட்ஸுக்கும் பார்க்குறேன், ரிப்ளை பண்ண வேண்டிய கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, அவ்வளோதான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நீங்கள் சேனலில் பார்க்குறீங்கனாக்கா, நம்ம வந்து இப்போ புதுசாக நம்ம ஆரம்பித்து கொண்டு வந்துட்டுருக்கோம் Eating Challenge Karthick. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. அப்போ தான் நம்ம வந்து மேல் மேலும் வளர முடியும். நிறையா பிளான் இருக்குது, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், டாட்டா, பை பாய். எப்படி இருக்குதா பார்த்தா? நல்லா இருக்குதா? உரைக்குதா?
உப்பு உரைக்குது.